அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல்.
இன்றைக்கான பதிவில் கவலைகளை மகிழ்ச்சியாக மாற்றித்தரக்கூடிய சக்தி மிக்க ஒரு துஆவை தான் பார்க்க இருக்கின்றோம். இன்றைக்கு நாம் அனைவருமே ஏதாவது ஒரு கவலையில் தான் இருந்து கொண்டிருக்கின்றோம் அல்லவா? எல்லோருமே ஏதாவது ஒரு கவலையிலோ அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனையிலோ தான் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹு தாலா அவ்வாறு தான் படைத்துள்ளான், அந்த வகையில் தான் அமைத்துள்ளான். நெருக்கடியுடனும் மிகுந்த துயரத்துடனும் துன்பத்துடனும் மேலும் இதற்கு மேலும் வாழவே முடியாது, தலைக்கு மேல் பிரச்சினை, இவ்வாறு நினைத்து கொண்டிருப்பவர்கள் அனைவருமே இந்த காணொளியை முழுமையாக பாருங்கள். உங்களுடைய கவலைகள் அனைத்துக்கும் இந்த ஒரு காணொளி நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் ஒரு தீர்வாக இருக்கும். உங்களின் மனதில் எழக்கூடிய அத்தனை கேள்விகளுக்கும் இந்த காணொளியில் பதில் இருக்கின்றது. காலையில் கவலைப்பட்டவர்கள் இருப்பார்கள், மாலையாகும் போது மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள், அல்லது காலையில் மகிழ்ச்சியாகவும் மாலையாகும் போது கவலையுடனும் இருப்பார்கள். அல்லாஹு தாலா கவலையை ஒரு சோதனையாகத்தான் கொடுத்துள்ளான். அல்லாஹு தாலா மகிழ்ச்சியை கொடுத்தும் நம்மை சோதிப்பான், மேலும் கவலையை கொடுத்தும் நம்மை சோதிப்பான். அல்லாஹு தாலா தனது திருமறையில் கூறுகின்றான், நன்மை தீமை செய்யக்கூடிய நிலையில் உங்களை வைத்து நாம் சோதிப்போம், பின்னர் நீங்கள் நம்மிடமே திரும்பி கொண்டு வரப்படுவீர்கள். அல் குர்ஆன் 21வது அத்தியாயம் 35வது வசனம். அதாவது நமக்கு அல்லாஹ் மகிழ்ச்சியை வழங்கியும் நம்மை சோதிப்பான், மற்றும் தீமையை அதாவது கவலைகளை வழங்கியும் நம்மை சோதிப்பான். எது நடந்தாலும் நாம் அல்லாஹ்விடமே திரும்பிச் செல்லக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இதைத்தான் இந்த வசனம் எமக்கு வலியுறுத்துகின்றது. அதாவது கவலையை தரக்கூடிய ஒரு நிகழ்வு நடைபெற்றால் அது அல்லாஹ்வினுடைய சோதனையாகும். அல்லது கவலைக்கான ஒரு சோதனை நடந்தால் அது சோதனையாக இருக்க மாட்டாது, எமக்கு அது மகிழ்ச்சியாக மாறும் இன்ஷா அல்லாஹ்.
நம்மில் சிலர் இதனை எவ்வாறு பிரித்து நோக்குகின்றோம் என்றால், கவலை, துக்கம், துயரம் வந்துவிட்டால் அதுதான் அல்லாஹ்வின் சோதனையாகும் அப்படி என்றும், செல்வம் பெருகினால் எல்லாம் கிடைத்து விட்டால் அதை நாம் ஒருபோதும் சோதனையாக எண்ணுவதில்லை, அதனை அருட்கொடை என்றே நினைத்து கொள்வோம். ஆனால் அது உண்மையல்ல. எப்போது அது உண்மையாகும் என்றால், மனிதன் அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு நிலையில் இருந்து எல்லா கடமைகளினையும் சரியாக நிறைவேற்றி அல்லாஹ் அவருக்கு செல்வத்தையும் மகிழ்ச்சியையும் வழங்கினால் அது அல்லாஹ்வின் அருட்கொடையாகும். அவை பரக்கத் நிறைந்ததாகவும் இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுவுக்கு விருப்பமான அடியானாக இருந்து அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருந்து அல்லாஹ் எமக்கு சிறிதளவு மகிழ்ச்சியையோ அல்லது வசதி வாய்ப்புகளையோ அல்லது எமக்கு தேவைப்படுகின்றவற்றையோ வழங்கியுள்ளான் என்றால் அது அல்லாஹ் வழங்கியுள்ள நிஹ்மத். அதுவே மிகப்பெரிய அருட்கொடையாகும். அல்லாஹ்வின் அருட்கொடைகளை அடைந்து கொள்வதற்கு உண்மையான அடியார்களாக நாம் இருக்க வேண்டும். இவ்வாறு கவலைகள், துயரங்கள், நெருக்கடிகள் வரும்போது அதிலிருந்து எவ்வாறு வெளிவரலாம் என்று நம் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான வழிகாட்டல்களை வழங்கியுள்ளார்கள். அவற்றில் ஒன்றை குறிப்பிடுகின்றேன். நபி அவர்களிடம் சில சஹாபாக்கள் வந்து கேட்டார்களாம், நபி அவர்களே, எங்களுடைய நிலைமை காலையில் ஒரு விதமாகவும் மாலையாகும் போது வேறு விதமாகவும் இருக்கின்றது. எந்த நேரமும் ஒரே நிலையில் இருக்க முடியவில்லை. இதே போலத்தான் ஈமானுடைய நிலையும் காலையில் நன்றாக இருக்கும், மாலையாகும் போது அந்நிலை மாற்றமடைந்து விடுகின்றது. ஈமானில் இருக்கும் போது இந்நிலையை விட்டு வெளியேறக்கூடாதென்று நினைக்கின்றோம். ஆனால் அடுத்த வினாடி வேறு வேலைகளில் ஈடுபட்டால் இது மாறிவிடுகின்றது. இதை எவ்வாறு கையாள்வது என்று கேட்டார்கள். அதற்கு நபி அவர்கள் இவ்வாறு பதிலளித்தார்கள். மனிதன் அவ்வாறு படைக்கப்பட்டுள்ளான். எந்நேரமும் ஒரே நிலையில் மகிழ்ச்சியாகவும் இருக்க மாட்டான், கவலையாகவும் இருக்க மாட்டான். ஈமானும் அவ்வாறு இருக்கும். மனிதனை அல்லாஹ் அந்த வகையில் தான் படைத்துள்ளான் என்று கூறிவிட்டு ஒரு துஆவை கூறினார்கள். இந்த துஆவை தினமும் ஓதி வருமாறு கற்றுக் கொடுத்தார்கள். இந்த ஒரு துஆவை எவ்வளவு கவலையுடனும் துக்கத்துடனும் ஓதுவீர்களோ அதற்கு மாற்றமாக அல்லாஹ் மகிழ்ச்சியை ஏற்படுத்துவான் என்று இதனை தொடர்ச்சியாக ஓதி வருமாறு பணித்தார்கள்.
உங்களுடைய கவலைகளையும் துக்கங்களையும் இது போக்கிவிடும் என்று கூறியுள்ளார்கள். ஆனால் இந்த துஆ நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? மேலும் இதே ஹதீஸில் இன்னும் சிலவற்றையும் நபி அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். நபி அவர்கள் இதை கற்றுக் கொடுத்த பின்னர் சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், இதை நாம் கேட்டுவிட்டோம், ஆனால் நாம் இதனை கற்றுக்கொள்வது, இதனை மனனம் செய்து வைத்துக் கொள்வது அவசியமா என்று கேட்டார்கள். இதற்கு நபி அவர்கள் கூறினார்கள், இதை கேட்பவர்கள் மனனம் செய்து கொள்வது அவசியம் என்று பதிலளித்தார்கள். எனவே நாம் எல்லோரும் மனனம் செய்து அன்றாடம் ஓதக்கூடிய ஒரு துஆ. தேவையில்லாமல் நம்மில் சிலர் எதை எதையோ மனனம் செய்து வைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். ஆனால் இதுபோல் நம் வாழ்க்கையை மகிழ்ச்சியானதாக மாற்றக்கூடிய இந்த ஒரு துஆவை மனனம் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். அற்புதமான நபி அவர்கள் கற்றுத்தந்த அந்த துஆ என்னவென்றால்,
بسم الله الرحمن الرحيم. اللهم إني عبدك ابن عبدك ابن أمتك، نصيتي بيدك، ماض في حكمك، عدل في قضاؤك، أسألك بكل اسم هو لك سميت به نفسك أو أنزلته في كتابك أو علمته أحدا من خلقك أو استأثرت به في علم الغيب عندك أن تجعل القرآن ربيع قلبي ونور صدري وجلاء حزني وذهاب همي. اللهم إني عبدك ابن عبدك ابن أمتك، نصيتي بيدك، ماض في حكمك، عدل في قضاؤك، أسألك بكل اسم هو لك سميت به نفسك أو أنزلته في كتابك أو علمته أحدا من خلقك أو استأثرت به في علم الغيب عندك أن تجعل القرآن ربيع قلبي ونور صدري وجلاء حزني وذهاب همي.
அரபி தெரியாதவர்களுக்காக தமிழிலும் பதிவிடுகின்றேன். இன்ஷா அல்லாஹ் இதனை பார்த்து தினமும் ஒரு முறை ஓதுங்கள். உங்களின் கவலைகளையும் துக்கங்களையும் நெருக்கடிகளையும் அல்லாஹ் நீக்குவான். கவலைகளை மகிழ்ச்சியாக மாற்றித் தருவான். மனனம் செய்து வைத்து அன்றாடம் ஓதக்கூடிய ஒரு துஆவாகும். இதனுடைய பொருள், யா அல்லாஹ், நான் உன் அடிமை, உன் அடிமைக்கான ஒரு ஆண், ஒரு பெண்ணின் மகனாவேன். எனது குடும்பி உனது கையில் இருக்கின்றது. என்னில் உனது கட்டளையே செல்லுபடியாகின்றது. என் விஷயத்தில் உன் தீர்ப்பு நிதமானது. உனக்கு சொந்தமான ஒவ்வொரு திருப்பெயர் கொண்டும் நான் உன்னிடம் யாசிக்கின்றேன்.
அந்த பெயரை நீயே உனக்கு சூட்டிக் கொண்டிருப்பாய், அல்லது உனது வேதத்தில் அதை நீ அருளியிருப்பாய், அல்லது உனது படைப்புகளில் எவருக்கேனும் அதை கற்றுக் கொடுத்திருப்பாய், அல்லது மறைவானவை பற்றிய ஞானத்தில் உன்னிடத்தில் அதை வைத்திருப்பாய். அவை அனைத்தை கொண்டும் உன்னிடம் கேட்கின்றேன். அல் குர்ஆனை என் இதயத்தின் வசந்தமாக்குவாயாக, என் நெஞ்சத்தின் ஒளியாக்குவாயாக, எனது துயரத்தை நீக்கக்கூடியதாகவும் எனது கவலையை மாற்றக்கூடியதாகவும் ஆக்குவாயாக. இந்த வார்த்தைகளை கொண்டும் அல்லாஹ்விடத்தில் கேட்டோமானால் அல்லாஹ் நிச்சயமாக நம்முடைய கவலைகளை நீக்குவான். இன்ஷா அல்லாஹ் இந்த துஆவை அன்றாடம் ஓதி வருவதை வழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த அற்புதமான ஒரு துஆவாகும். வல்ல இறைவன் நம் அனைவரின் கவலைகளை நீக்கி நற்கிருபை செய்வானாக. ஆமீன். இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துஆக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.
உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.